ஒரு புடி பிடிச்சிட்டாரியா. ஆனா எனக்கு என்ன, ஆனா ரொம்ப சீரியஸா இந்த பட்டிமன்றத்தை கொண்டு போய் நிறுத்திட்டார். இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு பொண்ணு காலேஜ்ல இருந்து வீட்டு வரைக்கும் ஃபோன் பண்ணினே போதே, நீ எப்படி அதை பார்த்த? அடுத்து பைக்ல எப்படி உக்காரும் எப்படி ஓட்டும்லாம் ஓட்டிலாம் காமிச்சு கடைசியா அழகான ஒரு கேள்வியோட வந்து நிறுத்தி இருக்கிறார். ஆனா நம்ம எல்லாரும் கிண்டலுக்கு அவரை மாமா மாமான்னு சொல்லிட்டு இருந்தோம். அந்த மாமா என்கிற வார்த்தைக்கு பின்னால் எவ்வளவு பெரிய சோகம் இருக்கிறது என்பதை இந்த மேடையில் அவர் பட்டு. ஆனா இவ்வளவும் யூடியூப்ல போயிருக்கு, அத்தை பார்த்துருக்கு, அதுக்கப்புறம் அவரை பார்த்துக்கிட்டோம். 6 பேரும் மிக அற்புதமாக தங்கள் பணியை செய்தார்கள். எனவே அதாவது ஒரு ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம், இதுல எந்த பக்கமும் மார்க்கு எந்த பக்கமும் டி மார்க்குன்னெலாம் கிடையாது. அந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் சரிசமமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அதையும் எடுத்துக்கிட்டு ரொம்ப நிறைவா ரெண்டு அணியினரும் மிக சவாலாக எடுத்துக்கொண்டு ஒருத்தர் சொன்னதை இன்னொருத்தர் சொல்லாம, அதே நேரத்துல நம்ம அத்தனை பேர், நீங்க பாத்தீங்களா, நீங்க சொல்லும்போதும் நியாயமா தெரியுற மாதிரி, அவங்க சொல்லும்போது நியாயமா தெரியுற மாதிரி, ஆடியன்ஸ் வந்து ரெண்டு பக்கம் ஈக்குவலா கமெண்ட் கொடுத்துக்கிட்டே கிளாப் பண்ணிக்கிட்டே வரும்போது தான் நடுவருக்கு வேலை ஜாஸ்தி ஆயிடும் இல்லையா? அந்த வேலையை இப்ப நீங்க என்கிட்ட கொடுத்துட்டீங்க. அதுக்கு என்ன காரணம்னா இந்த 6 பேருடைய பேச்சு காரணம். அவருக்கு நாம் ஒரு அத்தனை பேர் வாழ்த்துக்களை தருவோம். அடுத்தது உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் ரொம்ப யோசித்தேன், இது எடுபடுமா, இந்த தலைப்பு எடுபடுமா, இந்த முயற்சி எடுபடுமா. ஆனால் தனபால் வந்து கோவை மண்ணுக்கு இன்றைக்கு ஒரு நன்மை செய்திருக்கிறார். ஒரு நல்ல அறிவார்ந்த பட்டிமன்றத்தை புதியவர்களை அறிமுகப்படுத்தி ஒரு கலகலப்பாக ஒரு கனமான செய்தியை மிக கலகலப்பாக கொண்டு போக நல்ல வாய்ப்பு கொடுத்த அந்த அமைப்புக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க வந்து ரொம்ப முயற்சி எடுத்து இதை செய்திருக்கிறாங்க. அவங்க அந்த அமைப்புல வந்து நம்ம நின்றுட்டோம்னா COIMBATORE ல மூல முடுக்கெல்லாம் எனக்கு COIMBATORE ல இருந்து ஒரு வாரமா 10 பேர் போன், வரீங்களாமே வரீங்களாமே வரீங்களாமே, அந்த அளவுக்கு விளம்பரங்களாலும் முயற்சிகளாலும் செய்திருக்காங்க. உங்களுக்கு நன்றி. இப்போ ரொம்ப சுருக்கமா, ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப சுருக்கமா ஒரு 10-15 நிமிடங்களில் நாம் பட்டிமன்றத்தினுடைய தீர்ப்பை சொல்லிவிடலாம். 2 பேரும் பேசியதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. விஞ்ஞானம் எந்த அளவுக்கு நமக்கு உதவுகிறதோ அந்த அளவுக்கு உபத்திரவமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, முதல் முதல் செல்போனை கண்டுபிடித்த போதும் ஒரு அறிஞன் சொன்னான், எல்லா மனிதர் கழுத்திலும் ஒரு நாய் சங்கிலி வரப்போகிறது என்று.
இந்த செல்போனுக்கு நாய்ச்சங்கிலின்னு ஒரு பேர் கொடுத்தான். உடனே எல்லாரும் கேட்டாங்க, என்னய்யா இவ்வளவு அற்புதமான ஒரு கருவியை பார்த்து நாய்ச்சங்கிலின்னு சொல்றியே, அப்படிதானே? இப்ப எங்க நம்ம நாய் கட்டு வாக்கிங் கூட்டும் போது அது எங்க போனாலும் டக்குன்னு இழுத்துடலாம், ஏன்னா சங்கிலி நம்மகிட்ட இருக்கும். இப்ப யார் வேணா உங்களை இழுத்துடலாம்ல, எங்க இருந்தும் இழுத்துடலாம்ல. நம்ம எல்லார் கையிலும் ஒரு நாய் சங்கிலி இருக்கா இல்லையா? எல்லாருக்கும் யார் வேணா நம்மளை கூப்பிட்டுடலாம் டப்புன்னு. அந்த அளவுக்கு அது ஒரு மர்மமான. ரெண்டாவது இதை சோகம் சொல்றதுக்கு என்ன காரணம், it is a man eating machine ஆயிடுச்சு, டைம் ஈட்டிங் மிஷின் ஆயிடுச்சு. நம் நேரத்தை தின்றுகிறது. அதான் இன்னைக்கு அதுல இருக்கிற பயன்கள் ஒன்று கூட நாம குறைச்சு மதிப்பிடலை. ஆனா நம் நேர இது டைம் ஈட்டிங் மிஷின். செல்போனுக்கு முதல்ல சொன்ன பேர் என்னன்னா நாய் சங்கிலி. ரெண்டாவது சொன்ன பேர் இது டைம் ஈட்டிங் மிஷின். குரு ஞானாம்பிகா ஜப்பானை தொட்டு காட்டினாங்க. டோக்கியோ போய்விட்டு வந்த ஒரு பேச்சாளர் நேரடியாக என்னிடத்துல பகிர்ந்து கொண்ட செய்தி. டோக்கியோவிலே ஒரு ரயில் நிலையம் இருக்கிறது. அந்த ரயில் நிலையத்தில் ஒரு நாளைக்கு பல்லாயிரக்கணக்கான ரயில்கள் வந்து போகிறது. வந்து போகிறவர்கள் எண்ணிக்கை மட்டும் 1 லட்சம். அந்த டோக்கியோ ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து போறவங்க எண்ணிக்கை மட்டும் 1 லட்சம். சொல்லிவிட்டு அவர் சொன்னார், அந்த 1 லட்சம் பேர் வந்து போகிற அந்த இடத்தில் ஒருவர் கூட பொது இடத்தில் தொலைபேசி பேசுவதில்லை. ஆனா நம்ம ஊர்ல பஸ்ல என்ன கண்டக்டர் டிரைவரை தவிர எல்லாம் டிரைவரும் ஒரு கையில ஓட்டினே பேசுறான். எவன் கண்டுபிடிச்சானோ அவனுக்கு அதை எப்படி பயன் பாக்குறான். நான் சொன்ன உண்மையாவான், ஆமா ஏதாவதுன்னா டக்குன்னு விட அப்புறம் கூப்பிடுறேன்னு வச்சிடறான். ஏன்னா பொது இடத்தில் செல்போன் பேசுவதை அநாகரிகமாக அவர்கள் நினைக்கிறார்கள்னு சொன்னான். நான் தவறுன்னு சொல்ல. அப்ப என்னன்னா, ஒரு விஞ்ஞான சாதனத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல விஞ்ஞான சாதனங்கள் வந்த பிறகு மனிதன் என்னைக்கு டைப்பிங் கண்டுபிடிச்சோமோ அன்னைக்கே நம்ம கையெழுத்து தொலைஞ்சு போச்சு. என்னைக்கு ஜெராக்ஸ் மிஷின் கண்டுபிடிச்சோமோ அன்னைக்கே நம்ம நினைவாற்றல் தொலைஞ்சு போச்சு. என்னைக்கு வந்து கால்குலேட்டர் கண்டுபிடிச்சோமோ அன்னைக்கே நம்ம மனக்கணக்கு தொலைஞ்சு போச்சு. என்னைக்கு தொலைபேசி கண்டுபிடிச்சோமோ அன்னைக்கே நம்ம உறவினர்கள்லாம் தொலைஞ்சு போயிட்டான். என்னைக்கு டிவி கண்டுபிடிச்சோமோ அன்னைக்கு நம்ம குடும்பம் தொலைஞ்சு போச்சு. செல்போன் கண்டுபிடிச்சோம், நம்மளே தொலைஞ்சு போயிட்டோம். இதானே? அப்ப ஒவ்வொரு விஞ்ஞான சாதனம் வரும்போதும் மனிதனுக்கு கடவுள் இயல்பாக கொடுத்திருக்கிற ஒரு ஆற்றல் குறையுது சார். அப்போ மனிதனுக்கு கொடுத்திருக்கிற இந்த உதவுறது தானே. யோசித்து பாருங்க, நம்ம எல்லாருக்கும் இப்ப இங்க உட்காந்துருக்கோம்ல, ஒரு 100 பேர் இருப்போம். 100 பேரோ 200 பேரோ 300 பேரோ, அத்தனை பேருக்கு அந்த கேமராமேன் உட்பட நான் உட்பட இந்த நிகழ்ச்சியில் உட்கார்ந்து இந்த கேம்பஸ்க்கு இருக்கிற வாட்ச்மேன் இருக்கார்ல அவர் உட்பட அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான மூளை தான் இல்லையா? அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான மூளை தான். மாற்று மூணு சிறப்பு இருக்கு நம்ம மூளைக்கு. இன்னைக்கு காலையில என்ன சாப்பிட்டீங்க தனபால்?
தோசை சாப்பிட்டார். அதையும் யோசிச்சு தான் சொல்றாரு. தோசை சாப்பிட்டார். இன்னைக்கு காலைல தனபால் தோசை சாப்பிட்டார். போன மாசம் 18ஆம் தேதி மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? ஏ போயா. இன்னைக்கு காலையில என்ன சாப்பிட்டோம்னு நமக்கு ஞாபகம் இருக்கும். ரெண்டாவது, நம்ம பேர் நமக்கு மறந்துருமா? திடீர்னு யாரு சார் பேர் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, என் பேர் என்ன சொல்லுங்கன்னு பக்கத்துல யாரையா கேட்போமா? கேட்க மாட்டோம். இப்ப நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா நம்ம வீடு மறந்துருமா? சார் எங்க வீடு எங்கன்னு தெரியல சார், யாராவது சொல்லுவோமா? அப்ப நம்ம மூளைக்கு இருக்கிற முதல் ஆற்றல் என்ன தெரியுமா? Short term, long term. எதை கொஞ்ச காலம் ஞாபகம் வச்சுக்கணும், எதை எரேஸ் பண்ணிடணும் அப்படிங்கிறது முடிவு பண்ணு. இது நம்ம முதல் சிறப்பு. ரெண்டாவது நம்ம மூளைக்கு இருக்கிற சிறப்பு என்ன தெரியுமா? ஸ்பீடு. உலகத்தில் நீங்கள் சொல்லுகிற இந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், விஞ்ஞான கணிப்பொறிகள் எல்லாவற்றையும் விட ஸ்பீடானது நம்ம மூளை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? ஒரு பெரிய ரோடு, இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் ஒரு டெய்லர் கடை, இந்த பக்கம் ஒருத்தர் பைக்கில் வரார். இந்த டெய்லர் கடையை பார்த்து நிற்கிறார், கிராஸ் பண்ணி போல, இங்க நின்று ஹலோ அப்படிங்கிறார். ஒன்னு அவன் அங்கிருந்து அடுத்த வாரம் கொடுத்துட்றேன், அவ்வளவுதான் கான்வர்சேஷன். உங்களுக்கு என்ன புரியுது? இவர் ஹலோன்னாரு, அவர் அடுத்த வாரம் கொடுத்துட்றேன்னாரு. உங்களுக்கு என்ன புரியுது? இந்த டெய்லர் கடையில் அவர் ஏதோ துணி கொடுத்துருக்காரு, அதை கேட்கிறாரு, அவர் இன்னும் தைக்கல, அடுத்த வாரம் கொடுத்துட்றேன். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இங்க வந்து நின்ன உடனே துணி கொடுத்தனே என்ன ஆச்சுன்னா அவர் கேட்கல. இவர் வந்து நின்னோடனே இங்க ஒரு துணி கொடுத்திருக்கிற இதை கேளுன்னு அவர் மூளை போய் சொல்லி அதை கேட்காம வெறும் ஹலோ தான் சொன்னாரு. அவர் துணியை தான் கேட்கிறாருங்கிறத அவர் மூளை அவருக்கு சொல்லி அதுக்கு துணியை கொடுத்துறேன்னு கூட சொல்லாம அடுத்த வாரம் கொடுத்துறேன்னு சொன்னோன்னே இந்த நடந்துச்சு இந்த கான்வர்சேஷன் எவ்வளவு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடந்துச்சு. அதான் நம்ம மூளையுடைய ஸ்பீடு. ஸோ முதல்ல short term, long term, erase பண்ணும், சேவ் பண்ணும், முதல் சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு ஸ்பீடு. மூணாவது சிறப்பு என்ன தெரியுமா? இதான் ரொம்ப தெரிஞ்சுக்கணும். ஒன்ஸ் உங்க மூளைக்கு நீங்க ட்ரைனிங் கொடுத்துட்டீங்கன்னா உங்க மனசு தப்பு பண்ண சொன்னா கூட தப்பு பண்ணாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? உதாரணம் இல்ல, நடந்த செய்தி. நீங்க சர்க்கஸ் பார்த்துருக்கீங்கல்ல? சர்க்கஸ்ல ஒரு காட்சி காட்டுவாங்க. ஒரு ரவுண்டு சுத்திட்டே இருக்கும், அதுல நடுவுல ஒரு பொண்ணு நிப்பா. இங்க இருந்து கண்ணை மூடிட்டு ஒருத்தன் கத்தி அடிப்பான். அந்த கத்தி அந்த பொண்ணு மேல படாம சுத்தி இடத்துல எல்லாம் படும். இப்படி ஒரு காட்சி நம்ம சர்க்கஸ்ல பார்ப்போம்ல. அது மாதிரி நிக்கிற பொண்ணுக்கும் இந்த கத்தி அடிக்கிற ஒருத்தனுக்கும் ஒரு கான்ட்ரவர்ஷியல் வந்துடுச்சு. அந்த பொண்ணு எப்படியாவது கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான். சரி, வெளியே கொலை பண்ணா அது பிரச்சனை ஆயிடும், சர்க்கஸ்ல கத்தியை மாத்தி அடிச்சுட்டா பை ஆக்சிடென்ட்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எப்படியாவது அவளை கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான். 10 கத்தி அடிக்கணும், கண்ணை கட்டின்னு அடிக்கணும். 9 கத்தி கரெக்டா அடிச்சிட்டான். 10வது கத்தியை வேணுட்டே கையை கொஞ்சம் அப்படி அப்படி ஷேக் பண்ணி அடிச்சான். அந்த கத்தி அவன் மேல படாம பலகையிலேயே பட்டுச்சு. என்ன காரணம்? தொடர்ந்து பயிற்சி எடுத்த இந்த மூளை மனசு தப்பு பண்ண சொன்னா கூட பண்ணல. அப்போ நம்ம எல்லாருக்கும் இதே மூளை தான். இப்ப நான் சொன்ன இந்த ஃபார்முலா குருஞானாம்பிகாக்கும் அதான், எனக்கும் அதான், தனபாலுக்கும் அதான், கிருத்திகாவுக்கும் அதான், எல்லாருக்கும் அதுதான். அப்போ இந்த மூளையை எப்படி பயன்படுத்துகிறான் என்பதில் தான் ஒருவர் அறிஞனாகிறான், ஒருவர் கலைஞனாகிறான், ஒருவன் வெற்றி அடைகிறான், ஒரு தோல்வி அடைகிறான். மூளையின் பயன், மூளை எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்கப்படுகிறது. பயன்பாட்டில் தான் என் வாழ்வின் வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது. சயின்ஸ் எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் இருக்கிறது.
இந்த கேள்வி என்ன? அறிவியல் வளர்ச்சி மானுடத்தை மேம்படுத்துகிறதா பாழ்படுத்துகிறதா? அதை அப்படியே கொஞ்சம் மாத்துங்க. அறிவியல் வளர்ச்சியை வைத்து நீ மேம்பட்டிருக்கிறாயா பாழ்பட்டிருக்கிறாயா என்றுதானே கேட்டிருக்க வேண்டும். யோசித்து பாருங்கள். இந்த அறிவியல் வளர்ச்சி அப்படி இந்த மைக் இப்படியே தான் இருக்கும். இந்த மைக் இது எல்லாத்துக்கும் என்ன பாருங்க, அங்க ஃபேன் சுத்துது, இங்க லைட் எரியுது, இங்க மைக்கு சத்தம் கொடுக்குது, அந்த கேமரா ஒர்க் ஆகுது. இது எல்லாத்துக்கும் எது காரணம்? கரண்ட். இதே கரண்ட், இந்த கரண்ட் அந்த ஃபேனை சுத்த வைக்குது, இந்த லைட்டை எரிய வைக்குது, இந்த மைக்கை பேச வைக்குது, அந்த கேமராவை இயங்க வைக்குது. கரண்ட் ஒண்ணுதான், ஒன்னொன்னு வாங்கி அதது விதமா வேற வேலையா செய்யுது. இந்த விஞ்ஞானம் ஒன்றுதான், அதை வாங்கி நீ எப்படி அதை உள்வாங்கிக் கொள்கிறாய் என்பது உன் கையில் தான் இருக்கிறது. விஞ்ஞான சாதனமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா இந்த நூற்றாண்டில் வாழ நாம் தகுதியற்றவர்கள். விஞ்ஞான சாதனம் தான் வேண்டும் என்று சொன்னால் வாழ்வியல் உண்மைகளை நாம் கடந்து போய் விடுகிறோம் என்று பொருள். அப்படி பார்த்தால் அறிவியல் வளர்ச்சி மேம்படுத்துகிறதா பாழ்படுத்துகிறதா என்பதல்ல, அறிவியல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதை வைத்து மானுடமே நீ மேம்படுத்துகிறாயா பாழ்படுத்துகிறாயா என்பது உன் கையில் இருக்கிறது. மேம்படுத்திக் கொண்டால் வாழ்த்துக்கள், பாழ்படுத்தி இருந்தால் இந்த பட்டிமன்றிலிருந்து திருந்திக் கொள். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அரங்கில் இருப்போர்க்கு ஓர் அன்பான வேண்டுகோள். இன்னும் ஓரிரு நிமிடங்களில் நன்றி உரைக்கு பின்னதாக நாட்டுப்பண்ணுடன் இந்த விழா நிறைவு பெறவிருக்கிறது. அருள் கூர்ந்து அமைதி காத்து விழாவை நிறைவு செய்ய ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மொட்டு மலர்ந்து வானமெங்கும் தன் இசைவை மணமாக மாற்றுவது போல நெடுங்கால கனவுகளுக்கு வடிவம் கொடுக்கும் மேடையாக, சிரிப்புக்கும் சிந்தனைக்கும் சிம்மாசனமிடும் சீரிய அரங்கமாக அமைந்த இந்த இனிய நகைச்சுவை பட்டிமன்றத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த கவிஞர் அருள் பிரகாஷ் ஐயா அவர்கள் தெளிவான உச்சரிப்பு தேன் தமிழில், நாகரிகமான நகைச்சுவை நயமிகு நாவில், சீரிய கருத்துக்கள் சீர்மிகு சிந்தனையில், இலக்கிய உலகில் எழுத்து சொல் என்னும் இரு புரவிகளை பூட்டி சிந்தனை தேரோட்டம் நடத்தும் ஆளுமை மிக்க சாரதிக்கு அன்பான நன்றிகள். கோடை இடி போல குமுறி கோடை மழை போல குளிர்ந்த கருத்துக்களை அள்ளித்தந்த கோவை தனபால் அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றி. தமிழ் வளம் உள்ளிட்ட 11 நூல்களை எழுதி தமிழால் வலம் வருகின்ற முனைவர் குரு ஞானாம்பிகா அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றி. மேடையேறி பேச்சாளர்களுக்கு நினைவு பரிசினை நல்கிய Skoda SGA cars Coimbatore, Tiruppur மற்றும் கரூர் நிர்வாக இயக்குனர் அற்புதராஜ் ஐயா அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றி. இந்த ஹென்றி கேட்டரிங் சர்வீஸ் தயவு கூர்ந்து மேடைக்கு அழைக்கிறோம் நினைவு பரிசினை பெற்றுக்கொள்வதற்காக. அருள் பிரகாஷ் ஐயா அவர்கள் அவருக்கு நினைவு பரிசினை வழங்குவார். நமது நன்கொடைதாரர்களில் இவரும் ஒருவர். வழங்கிய மற்றும் பெற்றுக்கொண்ட சான்றோருக்கு நமது நன்றி. இந்த இனிய பட்டிமன்றத்திலே பங்கேற்ற இளம் சுடர்கள் பிருந்தா, ரிதன்யா, கார்த்திக் ராஜா, புருஷோத்தமன் ஆகியோர் மிகச்சிறப்பான ஒரு உரையாற்றி சென்றிருக்கிறார்கள். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட, சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட, அறிவு வளர்ச்சியில் வான்முகட்டை எட்டிட, வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீர் பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உம்மோடு வாழ்ந்திட வாழ்த்துக்களோடு நன்றி மலர்களை காணிக்கையாக்குகிறோம். இந்த இனிய நிகழ்வு தொடர்ந்து நடைபெற நமக்கு உறுதுணையாக இருந்து வருகின்ற ஸ்கோடா SGA cars Coimbatore, Tiruppur மற்றும் கரூர், விகு hospitals, Raja furniture, Sri Abhishek hospitals, Agaram diagnostics, Henry's Kovai catering service, PNK realtors, radio partner Hello FM, cable TV partner King television ஆகியோருக்கும் நமது மனமார்ந்த நன்றி மலர்களை உரித்தாக்குகின்றோம். இந்த நகைச்சுவை சங்கத்தினுடைய உறுப்பினர்கள், சங்க பொறுப்பாளர்கள் ஆகியோருக்கும் இந்த நேரத்திலே நமது மனமார்ந்த நன்றி மலர்களை காணிக்கையாக்குகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக வான் நோக்கி வண்ணம் நிறைத்து தேன் தேக்கி மலர்ந்திருக்கும் மலர் போல இந்த நிகழ்வுக்கு வந்திருந்து நிகழ்வு இனிதே நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய அரங்கில் இருக்கின்ற பார்வையாளர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் அகம் நிறைந்த நன்றி மலர்களை காணிக்கையாக்குகிறோம். ஊடக அன்பர்கள், இந்த நிகழ்வுக்கு இடமளித்து உதவி செய்கின்ற கல்லூரி நிர்வாகத்தினர் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாருக்கும் நன்றி முடிஞ்சிருச்சா?
ஒரு அறிவிப்பு.
முடிச்சுட்டு என்கிட்ட சூடுங்க.
ஓகே, ஒரு அறிவிப்பு. அன்பர்களே, வருகின்ற மார்ச் 19ஆம் நாள் இந்த நம்முடைய கோவை நகைச்சுவை சங்கத்தினுடைய முதலாம் ஆண்டு விழா நடைபெறவிருக்கிறது. நிகழிடம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. சிறப்பு அழைப்பாளராக முனைவர் ஞானசம்பந்தன் ஐயா அவர்கள் வருகை தரவிருக்கின்றார். இதுகாரும் அளித்து வரும் ஆதரவை அந்நிகழ்வுக்கும் அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி ஐயா.
இந்த இனிய நிகழ்வை அவ்வப்பொழுது கவிதைகளால் அலங்கரித்த தொகுப்பாளர் அவர்களுக்கு அனைவர் சார்பிலும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிறைவாக நன்றி உரை. தவறு, தேசிய கீதம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।